பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இரண்டு மக்கபேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் நாற்பத்தி நான்கு மற்றும் நாற்பத்தி ஐந்து. ஏனெனில் வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடுவது தேவையற்றதும் மடமையும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணமாகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் அவர்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்மை ஆராதிப்பதற்காகவும் உம்மை பார்ப்பதற்காகவும் உம்மோடு பேசுவதற்காகவும் புதிய புதிய அனுபவங்களோடு உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதற்காகவும் வாய்ப்புகளை நீர் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ தூயதொரு உள்ளத்தை எங்களுக்குள் படைத்தருள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் நடப்பதும் உண்பதும் வேலை செய்வதும் ஆரோக்கியத்தோடு இருப்பதும் உம்முடைய கிருபையே என்பதை அறிந்திருக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருப்பதை போல் ஒவ்வொரு மனிதர்களோடும் கூட இருக்கின்றீர். ஏனென்றால் ஒவ்வொருவரையும் உமது சாயலாக படைத்து அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கிருபை பெரியது, உமது வல்லமை பெரியது, உமது ஆற்றல் பெரியது என்பதை நாங்கள் புரிந்திருக்கின்றோம். இந்த நாளிலும் வல்லமையோடும் ஆற்றலோடும் பலத்தோடும் நடக்கவும் என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் கடைபிடிக்கவும் ஆண்டவரே சிறப்பான முறையிலே நாங்கள் உமது வார்த்தைகளை வாசித்து உமது வார்த்தையின்படி நடக்க நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை கொடுத்து பரிசுத்த தன்மையோடு வாழ வேண்டும் என்பதை நீர் சொல்லிக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. எங்களை விட்டு நீர் ஒரு நாளும் பிரிவது இல்லை, எங்களை கைவிடுவது இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதை நான் உணர்கிறேன் அப்பா. நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நாங்கள் பலன் அடைகின்றோம். நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஆண்டவரே, உமது வல்லமையும் பலத்தையும் எங்களுக்கு கொடுத்து உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக எங்களை உருமாற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்திலே இறந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க எங்களுக்கு ஞானத்தை கொடுப்பீராக. உத்திரிக்க ஸ்தலத்தில் விடுதலைக்காக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்கள் விண்ணகத்தை நோக்கி வருவார்களாக. அவர்கள் விடுதலை அடைந்து அவர்களை பரிசுத்தப்படுத்தும் பொழுது புனிதருடைய கூட்டங்களோடு அவர்களை ஒன்றாக சேர்த்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வந்து உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க நாங்கள் தகுதியற்றவர்களாக இருக்கின்றோம். இந்த உலகத்திலே நீர் எங்களை தகுதி உள்ளவராக மாற்றுகின்றீர். நீர் எங்களை தகுதி உள்ளவர்களாக மாற்றுவதை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது சுவாமி. நாங்கள் செய்த பாவங்களும் குற்றங்களும் எப்பொழுதும் கண்கள் முன்பாக நிற்கின்றன. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமக்கு எதிராக குற்றங்கள் புரிந்தோம். வேதனையுற்ற மனிதர்களாக இந்த உலகத்திலே பாவத்தின் நிமித்தம் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்களித்து கொடுத்த பத்து கட்டளைகளை கடைபிடிக்கவும் என் ஆண்டவருடைய எண்ணங்களை அறிந்து பரிசுத்த வாழ்க்கை வாழவும் கூட இருக்க வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று தன் மார்போடு அடித்து புலம்பிக் கொண்டு, ஐயோ என் ஆண்டவரை, நான் சிலுவையில் அறைந்து விட்டேனே, என்னுடைய பாவங்களும் என்னுடைய கெட்ட பழக்க வழக்கங்களும் என்னுடைய கெட்ட பேச்சுகளும் கெட்ட சிந்தனைகளும் கெட்ட பார்வைகளும் என்னை வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கின்றது. குடி வெறிக்கு அடிமையாகி இருக்கிறேனே, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி மற்றவர்களையும் பாவத்தில் விழ வைத்துக் கொண்டு இருக்கிறேனே என்று உம்மை நோக்கி மன்றாடி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் ஊற்றப்படுவதாக. மாசு மறுவற்ற ரத்தம் பிள்ளைகளை கழுவி சுத்திகரிப்பதாக. எனவேதான் அவர்களும் பரிசுத்தம் அடைந்து நீர் உமது விண்ணக வீட்டிற்கு அழைக்கும் பொழுது மகிழ்ச்சியோடும் ஆரவாரத்தோடும் அன்பார்ந்த இயேசு சுவாமி அவர்கள் வான தூதர்களோடு சேர்ந்து வருவார்களாக. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட அதிகாலை என்று பாராதபடி ஆண்டவரே, இந்த மாதத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய குடும்பத்திலும் மரித்து போன ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. சாலமோனின் ஞானம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆனால் அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது, அதை சார்ந்து நிற்போர் இறப்புக்கு உள்ளாவர் என்று. ஆம் தகப்பனே, யார் யாரெல்லாம் இந்த நாட்களிலே சாத்தானோடு இணைந்து இருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் சாத்தானோடு கை கொடுத்து பொறாமை எண்ணத்தோடு மற்றவர்களை வேதனைப்படுத்தி அலைந்து கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை அறிந்து கொள்வார்களாக, புரிந்து கொள்வார்களாக. இந்த நேரத்தில் என்னோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்திப்பீராக.
எவ்வளவோ கலக்கத்தோடும் வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் உம்மை தேடி வந்திருக்கிறார்களே சுவாமி. அவர்களுக்கு உம்மை தவிர வேறு யார் தகப்பனே பதில் கொடுக்க முடியும்? அவர்களுக்கு உம்மை தவிர யார் தகப்பனே கை கொடுக்க முடியும்? அவர்களுடைய வேதனையும் கண்ணீரையும் யார் தகப்பனே தாங்கிக் கொள்ள முடியும், துடைக்க முடியும்? உம்மால் மட்டுமே முடியும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொண்டு மனமாற்றத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த மன மாற்றத்தை நீர் புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு இந்த நேரத்திலே ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களின் தேவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்பங்களில் உள்ள குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுடைய வேலை வாய்ப்பை ஒப்புக் கொடுக்கின்றேன். கல்வியை ஒப்புக் கொடுக்கின்றேன். எடுக்கக்கூடிய முயற்சிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். நடக்கக்கூடிய பாதைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பொறுப்படுத்திக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட திருச்சபையை விட்டு வெளியிலே சென்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இன்னும் உத்திரிக்க ஸ்தலம் என்று ஒன்று கிடையாது என்று வாதாடி கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் நீர் கொடுத்த வார்த்தைகளை புரிந்து அறிந்து கொண்டு என் ஆண்டவருக்கு சித்தமான வாழ்க்கை வாழ்ந்து தாய் திருச்சபையோடு இணைந்து செயலாற்றுவார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட இருப்பதை ஒவ்வொரு நிமிடமும் வெளிப்படுத்திக் கொண்டு இருக்கின்றீர். உமது பெயரை சொல்லி நாங்கள் வேண்டும் பொழுது நீர் எங்களுக்கு பதில் கொடுக்கின்றீர். எங்களை தப்பித்து பிழைக்க வழி செய்கின்றீர். இந்த நேரத்திலும் கூட மரண படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு வேதனையோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கண்ணீரோடும் வேதனையோடும் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நான் இனி எப்படி வாழ்வேன், என்னுடைய உடல் உறுப்புகள் பாதிக்கப்பட்டு விட்டதே, நான் எப்படி வேலை செய்வேன் என்கின்ற கலக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை சந்திக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்திடுவீராக. அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய காரியங்களை செய்து வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி உமது ஆசீர்வாதத்தோடு நடக்க நாங்கள் எப்பொழுதும் உம்மை நோக்கி ஜெபமாலை சொல்லி ஜெபிக்க, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது உமது பரிந்துரையினால் அவர்கள் மோட்ச பாக்கியத்தை அடைவார்களாக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.